இன்பமே நல்கும் திருவருட்கருணை. என்னை இந்த மண்ணிற்கு அறிமுகப்படுத்திய தாய் தந்தைக்கும் இந்த மண்ணை எனக்கு அறிமுகப்படுத்திய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிரவை ஆதீனம் குருமகா சன்னிதானங்களின் பொன்னா திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். இன்றைய தினம் மகிழ மரத்தை பற்றி சிந்திப்போம். தமிழகத்தின் தொன்மையான மரங்களுள் மிகவும் முக்கியமானது மகிழ மரம். மரங்கள் கோடை வெப்பத்தை தவிர்த்து வெளிச்சத்தை மட்டும் பூமிக்கு வழங்கி பூமியை குளிர வைக்கின்ற பணியை செய்கின்றன. இது போன்ற மரங்களுள் ஆன்மீகத்தின் வரமாக திகழ்வது மகிழ மரம். சிவபெருமான் மற்றும் பெருமாள் திருத்தலங்களில் தல விருட்சமாக இருப்பது மகிழ மரம். இன்னமும் சொல்ல போனால் சைவ வைணவ ஒற்றுமைக்கு மகிழ மரமாக சிறந்த எடுத்துக்காட்டு. இம்மையில் நாம் செய்த பாவங்கள் துளைந்து மறுமையில் நமக்கு நன்மைகள் செய்கின்ற திருவண்ணாமலை திருத்தலத்தில் தல விருட்சமாக இருப்பது மகிழ மரம். இம்மகிழம் பூக்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. வளமான மொட்டுகள் விரிந்து பூவாகி பூக்கள் காய்ந்து சருகாகும். சருகான பின்னாலும் நறுமணத்தை தருகின்ற அற்புதமான பூக்கள் மகிழம் பூக்கள். இம்மகிழ மரம் நிழல் மட்டும் நறுமணத்தை மட்டும் தருகின்ற பூக்கள் அல்ல. இதன் இலை, பட்டை, பூ, காய், கனி ஆகிய அனைத்தும் மருத்துவ குணம் மிக்கவை.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மகிழம் பூக்களின் எண்ணெயை தலைக்கு தேய்த்து வர உடல் சூடு குறையும். மகிழம் கனிகள் வயிற்றுப்போக்குக்கு ஆக சிறந்த மருந்தாய் விளங்குகிறது. இந்த நறுமணம் மனநோய்க்கு மருந்தாய் மாறுகிறது. தூக்கம் இல்லாமல் தவிப்பவர்கள் மகிழ மரத்தடியில் படுத்து உறங்கினால் தூக்கம் தானாய் வரும். இப்படிப்பட்ட மகிழ மரம் சிரவை ஆதீனத்தில் கனக சபைக்கு எதிரில் 1908ஆம் ஆண்டு ஆதீன குரு முதல்வர் தவ பெருந்திரு ராமானந்த அடிகளாரால் நட்டப்பட்டு இன்றைக்கும் மாபெரும் விருட்சமாக விளங்கி அனைவரும் வணங்கி செல்லுமாறு விளங்குகிறது. நன்றி, வணக்கம்.